அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு இந்த ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள், வீடு மனை யோகம் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். அது என்ன தீபம், எப்படி ஏற்றணும், எந்த நேரத்தில் ஏற்றணும், அதை ஏற்றினால் என்னென்ன பயன்கள் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு செவ்வாய்க்கிழமை, அதுலேயும் மாசி முதல் நாள். நம்மளுக்கு மாசி மாதத்தின் முதல் நாள் செவ்வாய்க்கிழமையோடையே பிறக்கிறது. இந்த செவ்வாய்க்கிழமையில் வாங்கக்கூடிய முக்கியமான மூன்று பொருட்கள் என்னன்னு ஏற்கனவே தனியாக ஒரு பதிவு போட்டிருக்கிறேன், பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பதிவில் பார்க்க வேண்டியது செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு இந்த ஒரு தீபத்தை ஏற்ற சொல்லியிருக்கோம். இந்த தீபம் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன பலன்கள் கொடுக்கும் அப்படின்னா, வீடு மனை யோகம் ஏற்படும். நிறைய பேர் இப்போ வீடு வா கட்டணும் அப்படின்னு நீங்கள் முயற்சி செஞ்சிட்ருக்கிறீங்க அப்படின்னா தொடர்ந்து நீங்கள் ஒரு ஏழு நாள், ஒன்பது, இருபத்தி ஒன்று, நாற்பத்தி எட்டு இப்படி ஒரு கணக்கு வச்சுட்டு நீங்கள் இப்போ நான் சொல்லக்கூடிய அந்த தீபத்தை ஏற்றிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வீடு கட்டக்கூடிய யோகம் ஏற்படும். எங்களுக்கு இடமே இன்னும் வாங்கலைங்க, இல்லை வாங்கின இடம் வந்து ஏதோ ஒரு பிரச்சனையில் இருக்குது, அது ரொம்ப வருஷமாக போய்கிட்டு இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் சரிங்க, இப்போ நான் சொல்லக்கூடிய நீங்களும் இந்த தீபத்தை ஏற்றிட்டே வாங்க. ரொம்பவே அற்புதமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். எப்பவுமே நம்ம குடும்ப பிரச்சனைகளாக இருக்கட்டும், வீடு மனை யோக பிரச்சனைகளாக இருக்கட்டும், இல்லை அது வந்துட்டு தொழிலில் நம்மளுக்கு லாபம் கிடைக்கணும், தொழிலில் முன்னேறணும் அப்படின்னாலே முருகப்பெருமானை தான் நம்ம வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி நாம் அவரை வழிபாடு செய்யும்போது நம்மளுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டத்தையும் போக்கி முருகப்பெருமான் நம்மளுக்கு வாழ்க்கையில நல்லதொரு முன்னேற்றத்தை கொடுப்பார். அதனால தான் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையுமே நம்ம செவ்வாய் கோரையில் இந்த பரிகாரம் பண்ணுங்க, செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யுங்க, இந்த மந்திரம் சொல்லுங்க அப்படின்னு நாம சொல்றோம். இப்போ நாம இன்றைய தினம் பார்க்கக்கூடிய தீபம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெற்றிலை தீபம். ஏற்கனவே எங்களுக்கு தெரியுமேங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இப்ப நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்க தீபம் ஏற்றுறீர்களா அப்படின்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. நம்ம வீடு கட்டுற யோகம் வேணும், இடம் வாங்குற யோகம் வேணும்னா வெற்றிலை தீபம் ஏற்றணும் செவ்வாய்க்கிழமை வரும். நிறைய பதிவு நானே பார்த்துருக்குறேன். ஆனால் எல்லோருமே அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பதிவை கொடுக்குறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்றது எனக்கு தெரியாது. ஆனால் இப்போ நான் சொல்லக்கூடிய முறையில் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா கை மேலே உங்களுக்கு பலன் கிடைக்கும். இப்போ எப்படி தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஆறு வெற்றிலை இதற்கு தேவையானது. ஆறு வெற்றிலை வாங்கிக்கோங்க. ஆறு மண் அகல் விளக்கு.
நெய் ஊற்றி தான் நம்ம தீபம் ஏற்றணும். முதல்ல வெத்தலை வாங்கும் போதேவும் நல்ல வெற்றிலையாக, அழுகல் இல்லாமல் கிளியல் இல்லாமல் காம்பு இருக்கக்கூடிய முழு வெத்தலையாக நீங்கள் வாங்கிக்கணும். வாங்கிட்டு அதனுடைய நுனியிலையும் மேலையும் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கணும். வெற்றிலையில வச்சுட்டு அதற்கு மேலே ஒரு மண் அகல் விளக்கு வச்சுக்கோங்க. நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னொரு வெற்றிலை, அதுக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கு, நெய் ஊற்றி தீபம் ஏற்றி வைக்கணும். இப்படி ஆறு வெற்றிலை மேலே ஆறு தீபத்தை ஏற்றி நீங்கள் முருகப்பெருமானுக்கு வைக்கணும். இதை தான் நம்ம வெற்றிலை தீபம்னு சொல்கிறோம். ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க, ஆறு வெற்றிலையும் ஒன்றா வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு அகல் விளக்கை வச்சு ஒரு நெய் ஊற்றி தீபம் ஏற்றுறீங்க. இப்படி செய்வதினால் நம்மளுக்கு பலன் கிடைக்குமான்றது தெரியல. ஆனால் நான் சொல்லக்கூடிய முறையில் இப்படி நீங்கள் ஆறு வெற்றிலை மேலே ஆறு தீபங்கள் ஏற்றும் போது முருகப்பெருமான் உங்களுடைய கோரிக்கைகளையும் வேண்டுதல்களையும் உடனே நிறைவேற்றுவார். அது என்ன எண்ணிக்கை ஆறு அப்படின்னா, ஓம் சரவண பவ. இந்த சரவண பவன் பார்த்தீங்கன்னா ஆறு எழுத்துக்கள் கொண்டது. அப்படி முருகப்பெருமானின் இந்த பாஞ்சாட்சர மந்திரத்தை கணக்கிடும் வகையில் நம்ம இந்த ஆறு தீபம் ஏத்துகிறோம். அதனால ஆறு வெற்றிலை கொண்டு ஆறு தீபத்தை ஏற்றும் போது அது வெற்றிலை தீபத்தின் மகத்துவமாக நம்ம அந்த தீபத்தை ஏற்றி முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் போது கண்டிப்பா நம்மளுடைய தேவைகளையும் கோரிக்கைகளையும் முருகன் நிறைவேற்றுவார். இதை எத்தனை மணிக்கு ஏற்றணும் அப்படின்னா மாலை ஆறு மணிக்கு மேலே நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றினா போதும். உங்கள் பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய படத்தை முழுவதுமாக சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு செவ்வரளி பூக்கள், சிகப்பு நிற பூக்கள் கிடைத்தால் வைப்பது ரொம்ப விசேஷம். இல்லை அது எங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் ஊரில் உங்களுக்கு என்ன பூக்கள் கிடைக்குதோ அதை கொண்டு நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. நெய்வேத்தியமாக ஒரு டம்ளர் பால் கூட போதுமானது. செஞ்சு வச்சுட்டு இப்போ இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஐ ஆறு வெற்றிலை தீபத்தையும் நீங்கள் ஏற்றி வச்சுட்டு முருகப்பெருமானின் பாஞ்சாட்சர மந்திரமான ஓம் சரவண பவ இந்த மந்திரத்தை உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ சொல்லுங்க. குறைஞ்சது இருபத்தி ஏழு முறை சொல்லணும். அதிகபட்சம் நீங்கள் நூற்றி எட்டு முறை, ஆயிரத்தி எட்டு முறை உங்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு முறை சொல்லி முருகப்பெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. வீடு கட்டுற யோகம் வேணுமா, இடம் வாங்கணும்னு யோகம் வேணுமா, இல்லை வீடு கட்டுறதுக்கு வேற ஏதாவது ஒரு லோன் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம், அது எங்களுக்கு தடைகள் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா அதற்கு எல்லாமே நீங்கள் முருகப்பெருமானிடம் நீ தான் எனக்கு செய்யணும், நீ தான் எனக்கு வழிவிடணும், நீ தான் இதுக்கு ஒரு வழியை காட்டணும் அப்படின்னு அவரை கெட்டியாக பிடிச்சிட்டு அவரை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்கள் தீபதூப ஆராதனையெல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். இவ்வாறு வெற்றிலை தீபம் ஏற்றி முருகப்பெருமானை யார் ஒருவர் வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுடைய தேவையும் கோரிக்கையும் முருகனே நேரில் வந்து தீர்த்து வைப்பார் அப்படிங்கிறது தான் ஐதீகம்.
அதற்கு அப்புறமாக பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமை நம்ம சுத்தி போடுவோம். அப்படி எதிரிகள் தொல்லைகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கிறது, கண்ணுக்கு தெரிஞ்சோ தெரியாமலேயோ எனக்கு ஏதோ ஒருத்தர் வந்து இதை வந்து எனக்கு தடையாவே இருக்கிறாங்க அப்படிங்கிறவங்க நீங்க என்ன பண்ணுங்கன்னா மாலை ஆறு மணிக்கு மேல இப்ப நான் சொல்லக்கூடிய வழிபாட்டை முடிச்சிட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயத்தையும் செஞ்சிருங்க. அது என்ன அப்படின்னா ஒரு கருப்பு நிற துணி எடுத்துக்கோங்க. சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம முடிச்செல்லாம் தயார் பண்றதுக்கு எடுத்துப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கற்பூரம் வந்து நல்லா கொஞ்சம் பெரிய கற்பூரமாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பூஜை அறையில் காட்டக்கூடிய தீபாராதனைக்கு வச்சிருக்கிறதெல்லாம் சின்னது, பெரிய சைஸு கற்பூர கட்டி இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி வாங்கிட்டு கருப்பு நிற பேனாவால் உங்களுடைய எதிரிகளின் பேர் தெரிஞ்சதுன்னா அவருடைய பேரை எழுதிக்கோங்க. பேர்லாம் தெரியலைங்க, யாருன்னே எங்களுக்கு தெரியலை, யாரை சந்தேகப்படுறதுனே தெரியல, ஆனால் யாரோ ஒருத்தங்க எங்களுக்கு வந்து செஞ்சுட்டு ஏதாவது தொந்தரவு கொடுத்துட்டு இருக்காங்கன்னா எதிரி அப்படின்னு சொல்லி மட்டும் நீங்கள் எழுதிட்டு அந்த வந்து அந்த கருப்பு துணியில நல்லா முடிச்சா தயார் பண்ணிட்டு உங்கள் வீட்டில் இருக்கிற அனைவரையும் நல்லா மூன்று முறை கிளாக் வைஸில் சுற்றிட்டு அதற்கப்புறமா போய் உங்கள் வீட்டுக்கு வெளியில் எரிச்சிருங்க. இவ்வளவுதான். இந்த எளிய ஒரு பரிகாரத்தையும் இன்னைக்கு நீங்கள் செய்வதன் மூலமாக உங்களுக்கு எதிரிகள் தொல்லைகளே இருக்காது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.